ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஜூலை நைன்டீன் தம்பியோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் இது. இது வந்து ஃபுல் கேக் கட்டிங் வீடியோ நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். பர்த்டே அன்னைக்கு நைட்டு நம்ம எந்த ஊருக்கு போகிறோங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு தம்பியோட ஸ்கூலுக்கும் தாத்தா பாட்டி வீட்டுக்கும் கொண்டு போய் கேக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு தம்பியோட பர்த்டே அன்னைக்கு நைட்டு வந்து நாங்கள் எங்கள் மேரேஜ் முன்னாடியே ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வரேன்னு சொல்லி எங்களால் லாக்டவுனு தம்பி கன்சீவ் வந்து போக முடியல. இப்போ தான் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் இப்போ தான் எங்களுக்கு அது ஒரு டைம் வந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்க சென்னைக்கு தாங்க நாங்கள் வந்திருக்கோம். என்னோட அத்தை பொண்ணு வீட்டில் தான் ரெண்டு நாளைக்கு ஸ்டே பண்ண போகிறோம். நாங்கள் நைட் அங்கே ட்ரெயின் ஏறி இங்கே காலையில் வரும்போது ஒரு நாலு நாலரை மணி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்சோம். அதுக்கப்புறம் தம்பியும் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டான். எப்பவுமே எங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு ப ஒம்பது மணிக்கு அந்த மாதிரி தான் எந்திரிப்பான். அங்கே ஏழு ஏழரைக்கெலாம் எந்திரிச்சிட்டான். அங்கே அந்த குட்டீஸோடலாம் சேர்ந்து அவனும் விளையாண்டுட்டு இருந்தான். என்னோட அத்தை பொண்ணு வந்து உள்ளே போய் ஏதோ சமைச்சிட்டு இருக்கா. என்ன சமைக்கிறான்னு தெரில, வாங்க போய் நம்ம பார்க்கலாம். நாங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கோன்னு சொல்லிட்டு ஏதோ தடபுடலாக சமைச்சிட்டு இருக்கான்னு தெரியுது. ஷர்மிலி, என்ன சமையல்? சுடத்தனையா? நான் கூட ஏதோ நமக்கு தான் ஸ்பெஷலாக சமைச்சிட்டு இருக்கான்னு நினச்சி போய் பார்த்தா பக்கி சுடுதண்ணி போட்டு வச்சிருக்கு. மொக்க வாங்கிட்டேன். பெரிய குட்டீஸ் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கும்போது சின்ன குட்டிக்கு என்ன வேலைன்னு தெரில. அங்கே பாருங்க போய் எப்படி எட்டிட்டு பார்க்குறான்னு. மூணு பேர் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. காலையில் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு வடபழனிக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே முருகர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். சனிக்கிழமைங்கிறதுனால நல்லா கூட்டமாகவும் இருந்தது. சாமிக்கு வந்து அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. அதனால எங்களை வந்து லைனில் ஒரு ஒன்றரை மணி நேரமே இருக்குங்க. ஒன்றரை மணி நேரம் அளவுக்கு லைனில் நிற்க வச்சுட்டாங்க. அது வரைக்கும் தம்பி பண்ண சேட்டை இவ்வளோதான் அவ்வளோதான் இல்லை, என்னென்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. மேரேஜுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு ஒரு டைம் வந்திருக்கோம். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இது செகண்ட் டைம் வரும். தம்பி ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. அவனுமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணான். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லைனில் நிற்க வச்சது அவனுக்கு பிடிக்கல. தம்பி வந்து ரொம்ப நேரம் அங்கே லைனில் நின்றுட்டு இருக்கிறதுனால அவனுக்கு வந்து பிடிக்கல. அதனால அவங்க அப்பா கிட்ட சும்மா சும்மா சுவிட்சா வருதுன்னு சொல்லிட்டு வெளியே கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தான். அங்கே முன்னாடி இருந்தவங்க ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு வரும்போது விட்டுட்டாங்க. ரெண்டாவது டைம் மூணாவது டைம் போகும்போது அவங்க உள்ள விடலை. அதனால நான் சரி அங்கேயே உட்காருங்க, மறுபடியும் தம்பி அப்படியே வெளியே கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் சாமி பார்க்கும்போது உள்ளே கூப்பிட்டுக்கிறேன். அவனால் ஒன்றும் முடியல. அவங்க அப்பாவை போட்டு ஒரு வழி பண்ணிட்டான். பாவம் அவங்க அப்பா. ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் சாமிக்கு ஃபுல்லாக அலங்காரம் பண்ணிட்டு அது வந்து கேட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. எப்படியோ நம்ம பக்கத்தில் சாமி பார்க்குற இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் மொபைல் வந்து கேமரா அலோடு இல்லை. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். சாமி சிறப்பாக கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அந்த கோவில் சுற்றி வந்துட்டுருக்கோம். தம்பி வந்து அந்த லைனில் இருக்கும்போது தான் கொஞ்சம் நைன் நைன் அழுதுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே வந்தோடனே கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டான். சாமி அலங்காரமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட்லேயே நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி சென்னைக்கு வந்து ஒரு வேண்டுதல் இருக்கோ ஒரு கோவிலுக்கு போகிறோன்னு சொல்லி. அது வந்து நாங்கள் வடபழனி சொல்லலை, சென்னை வரதுனால சரி சடனாக இந்த வடபழனிக்கு வந்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு காலையில் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு வந்தோம். அந்த கொடிக்கம்பத்தில் கீழே வந்து கும்பிட சொன்னார் அவங்க அப்பா. தம்பி கீழே விழுந்து வந்து கும்பிட்டுட்டு இருக்கான். கோயிலை சிறப்பாக சாமி கும்பிட்டுட்டு இதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அதனால சரி டி நகருக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இப்போ நெக்ஸ்ட் அங்கே தான் போக போகிறோம். கோவிலேருந்து வெளியே கிளம்புனதுக்கப்புறம் சரி டி நகர் போகிறதுக்கு முன்னாடி ஏதோ கடையில் போய் ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அந்த வீடியோ மட்டும் என்னால் எடுக்க முடியல. தம்பி அங்கேருந்து ஐஸ்கிரீமு ஸ்வீட்ஸு அது எதுவும் பார்த்துட்டு ராவடி பண்ணிட்டு இருந்தான். அவனை சமாளிக்கிறதுக்கே சரியாக போச்சு.
டி நகர் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். அங்கேருந்து அந்த பொம்மை ரைடை பார்த்துட்டு தம்பி அங்கே போனோன்னே ஏறி உக்காந்துட்டான். அவன் அங்கே போனதுக்கப்புறம் அங்கேருந்து குட்டி பாப்பாங்களாம் எல்லா பக்கத்தில் ஒன்றா வந்துட்டாங்க. அவங்க அப்பா வாடா போகலான்னு சொன்னா அவன் வரவே இல்லை, அங்கேயே உட்காந்துட்டு இருந்தான். டி நகர் போனவங்களுக்கு தெரியும், அங்கே போனோன்னா நம்மளால் வீடியோலாம் எதுவும் எடுக்க முடியாது, அங்கே அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு, நான் வீடியோ ஃபஸ்ட்டில் ஒரு கோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, வேண்டுதல் இருக்குன்னு, அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் லோக்கல் ட்ரெயினில். எஸ், எப்படியோ நாங்கள் சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு வந்துட்டோம். நான் வீடியோ ஃபர்ஸ்ட்டில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு வேண்டுதல் இருக்குன்னு சொல்லிட்டு. அது வந்து சென்னையில் சிங்கப்பெருமாள் கோவில், எஸ்பி கோவில் தான். மேரேஜ்க்கு முன்னாடி நாங்கள் வச்ச வேண்டுதல் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் எங்களுக்கு அதுக்கான டைம் வந்திருக்கு. கோவிலுக்குள்ளே வந்து எல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து இருந்த சாமி வந்து இன்னொரு பக்கமாக வச்சு அங்கே தான் வந்து பூஜையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. நாங்களுமே அங்கே தான் போய் சாமி கும்பிட்டோம். சூப்பராக சிறப்பாக வந்து சாமியும் கும்பிட்டுட்டு நாங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, காணிக்கை செலுத்துறதா தான் வேண்டுதல் வச்சுருந்தோம். சிறப்பாக நாங்கள் காணிக்கை செலுத்திட்டு கோவில் சுற்றி வந்துட்டுருக்கோம். இந்த கோவில் கும்பாபிஷேகம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டுன்னு சொல்லி அங்கே இருந்த பூசாரி அண்ணா சொன்னார். இது வந்து இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி வரலாறு. நிறைய பேர் அங்கே இருந்தவங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இதை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இங்கே சென்னையில் இருக்கும்போது இந்த கோவிலுக்கு வந்து வாரத்தில் மூணு டைம் நாலு டைம் கூட வருவோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, அங்கே வந்து மிளகு தோசை ரொம்ப ஃபேமஸ்ஸு. மெயினாக அதுக்காகவே நாங்கள் அங்கே வருவோம். நாங்கள் போன டைமு அந்த கடை இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. அது அது வந்து நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். இந்த கோவிலில் வந்து இந்த மரத்தில் நிறைய பேர் வந்து இந்த தொட்டில் கட்டுறது, மஞ்சக்கயிறு கட்டுறது இதெல்லாம் வந்து பண்ணிட்டு போவாங்க. நான் அப்போ இருக்கும்போதுலேருந்தே நான் இதை பார்த்துருக்கேன். இதை இந்த இடம் அது அப்படியே தான் இருக்குது. நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்தே எங்கள் கூட எங்கள் கூட ஒரு ஜீவன் சுற்றிட்டு இருக்கா. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு தான். நான் இங்கே ஒர்க் பண்ணும்போது எங்கள் ரூம்மேட்ஸு, என்னோட கம்பெனியில் ஒர்க் பண்ண பொண்ணு தான். நேம் வந்து வெண்ணிலா. அவளுக்கு மட்டும் தான் என்ன மேரேஜ், ஒரு ரெண்டு பேர்த்துக்கு மேரேஜ் ஆகலாம், மீதி எல்லாருக்குமே வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. இவளுக்குமே இந்த இயர் லாஸ்ட்டில் மேரேஜ்னு சொல்லிட்டு இருந்தா.
போகலாம் போகலாம், போயிட்டே இருக்கலாம். சரிப்பா.
தம்பி தான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணான். அவனுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். வெளியே கூட்டிகிட்டு வந்தாலே குழந்தைங்க ஹாப்பி ஆகிடுவாங்க. அவனுமே ஜாலியாக இருந்தான். சாமி கும்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு குட்டி டின்னர் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுவுமே சூப்பராக நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம். தம்பி அவங்க அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டான். இது வந்து சென்னையில் எஸ்பி கோவில் ஏரியா. இங்கே தான் நான் வந்து ஒரு நாலு நாலரை வருஷம் நான் இங்கே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் இப்போ தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தது. அந்த கோவிலுக்கும் வந்துட்டோம். அந்த ஏரியாவையும் நான் ஃபுல்லாக சுற்றி பார்த்தேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸையும் நான் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்.
மறுபடியும் இந்த சான்ஸ் எனக்கு எப்போ கிடைக்கும்னு தெரில. என்னோட ஹஸ்பண்ட் இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு அவருக்கு இந்த வீடியோ மூலிமா நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். சரி ஓகேங்க, இந்த எஸ்பி கோயிலுக்கு ஒரு பாயை வச்சுட்டு மறுபடியும் என்னோட அத்தை பொண்ணு வீட்டுக்கு தான் நைட்டு கிளம்பிட்டோம். அடுத்த நாள் காலையில் என்னோட ரிலேஷன் அத்தை வீடு இங்கே இருக்குது, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மெட்ரோக்கு தான் நாங்கள் போனோம். தம்பி வந்து மெட்ரோ இதுதான் ஃபஸ்ட் டைம் வரான். காலையில் எழுந்திரிச்சு அத்தை வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மெட்ரோவில் இங்கே வந்துட்டோம். ஊரில் இருக்கும்போதே அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார், நான் ஃப்ளைட்டு உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதனால் அவனுக்கு சரி மெட்ரோலேயே வந்து காமிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே தான் இப்போ நாங்கள் வந்துட்டுருக்கோம்.
ಚಿಂಜು ತೆಗ ಕಾಲೆತ್ತಿ ಮಡ್ಗೋ. ಚಿಂಜು ಇಲ್ಲಿ ನೋಡ, ಟಾಟಾ.
தம்பி வந்து ஃபஸ்ட் டைம் மெட்ரோவில் வரதுனால ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட அது இதுன்னு ஏதோ கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தான். அவரும் ஏதோ பதில் சொல்லிட்டு இருந்தாரு. அப்பா இதில் போயிட்டு மறுபடியும் எப்போ நம்ம மறுபடியும் வருவோம், அங்கே ஊருக்கு போனாலும் இதே மாதிரி கூட்டிகிட்டு போறியா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அவங்க அப்பாவும் ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டு இருந்தாரு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். அவங்க அப்பா என்கிட்ட புலம்பிட்டு இருந்தாரு, ஊருக்கு போயிட்டு மறுபடியும் அவன் இதை பற்றி கேட்காம இருந்தா சரி.
ಚೆನ್ನಿ ನೋಡಿ ಎಷ್ಟೊಂದು ಅದ ನೋಡೋದು.
தம்பி வந்து ஊரில் இருக்கும்போது ஃப்ளைட்டு மேலே பறக்கிறது தான் அவங்க அப்பாவை கூப்பிட்டு காமிச்சிட்டு இருப்பான். இப்போ வந்து ரொம்ப பக்கமாக பார்த்தது அவன் ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்டு இருந்தான்.
இதெல்லாம் கார்கோ. இதான் வந்து இது எடுத்துட்டு போறது சரக்கு.
ரெண்டு நாள் சென்னையில் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடமும் சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு நைட்டு வந்து சரி வெளியே போய் சாப்பிடலாம், நானும் என்னோட ஹஸ்பண்ட் வந்து சரி எல்லாத்துக்குமே வீட்டில் ஆர்டர் பண்ணி வர வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருந்தோம். அவள் வந்து இல்லை நம்ம வெளியே பக்கத்தில் தான் ஹோட்டல் இருக்கா, அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ஆ. ம்.
நாங்கள் வந்து வெஜ்ஜு ஹோட்டலுக்கு தாங்க வந்திருந்தோம். என்னோட அத்தை பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டிருந்தாரு. நாங்களுமே கோயிலுக்கு போயிருந்தோம் அப்படிங்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம். தம்பி வந்து அந்த கோன் தோசையை பார்த்துட்டு என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குன்னு தொட்டு பார்த்துட்டு இருந்தான்.
ತಂಗ ಹಾಯ್ ತೋರ್ಸು, ಹಾಯ್ ತೋರ್ಸು. ಲಕ್ಷು, ಹಾಯ್ ತೋರ್ಸು.
நல்லா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நம்ம சேலம்லேருந்து சென்னைக்கு எந்த வேலைக்காக வந்தோமோ அந்த வேலையுமே சூப்பராக சக்ஸஸாக முடிஞ்சது. மெயினாக கோயிலுக்கும் நம்ம போயிட்டு வந்துட்டோம். ஓகேங்க, இன்றைக்கி நம்ம வந்து மறுபடியும் நம்ம ஊருக்கு சேலம் தான் நம்ம கிளம்ப போகிறோம். சென்னைக்கு ஒரு பாயை வச்சுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.